உனக்கென unakkenapirathene.
நாளைக்கு நம்ம தம்பிய வர சொல்லிட்டோம். வேற இவன் ராஜு அவன் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன்னா, அப்புறம் இந்த சரோஜா மனுஷன் அவ தங்கச்சிக்கு சொல்லாமையா இருந்திருப்பாரு, அதனால அவளும் வந்துருவா. வேற மொத்தம் எத்தனை பேருன்னு கணக்கு பார்க்கணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணணும். இந்த ராஜு இன்னும் வாரானாம் பாரு. டேய் ராஜு, ராஜு,
என்னங்கம்மா?
டேய் ராஜு, என்னடா ஆபீஸ்க்கா கிளம்பிட்ட?
ஆமாமா.
என்னடா ஆபீஸ்க்கு? வீட்ல எவ்வளவு வேலை இருக்கு.
வேலையா? என்னம்மா?
என்னடா, அதான் நாளைக்கு உன் தங்கச்சியை பார்க்க வாராங்கல்ல, அதுக்கு பூ பழம் வாங்கி வைக்கணும், சாப்பாடு ரெடி பண்ணணும். இப்ப இருந்து ஒவ்வொன்றா வாங்கி வச்சாதான் கரெக்டா இருக்கும்.
மா, என்ன வாங்கி வைக்க போறீங்க? ஆபீஸ்ல இருந்து வர மாத்திரம் ஸ்வீட்டு பலகாரம் வாங்கிட்டு வரேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நம்ம வீட்டுல சாப்பிடலாம் இல்ல, டீ காஃபி மட்டும்தான்.
சாப்பிட மாட்டாங்களா? ஏண்டா?
மா, அவங்கன்னா நிச்சயம் பண்ணவா வராங்க? சும்மா பொண்ணு பார்க்க அவ்வளவுதான். பொண்ணு பார்க்க வர இடத்துல எப்படி சாப்பிடுவாங்க? நான் ஸ்வீட் மிக்சர் அந்த மாதிரி வாங்கிட்டு வரேன். வீட்டுல டீ காஃபி ஏதாவது போடுங்க, அதை சாப்பிட்டுக்கிடுவாங்க.
அப்படியா? நான் வந்தவங்க சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு நினைச்சேன். நம்ம ஊர் கிராமத்துல தானடா, அங்க இருந்து வராங்க. அவங்க எப்படா பட்னி அனுப்புறது?
ஆ பாரா, இப்பவே சம்மந்தார் மேல பாசமா?
டேய், அதுக்காக வந்தவங்கள பட்னி அனுப்ப முடியுமா? அவ்வளவு தூரத்துல இருந்து வராங்களேன்னு சொன்னேன். சாப்பாடு ரெடி பண்ணலாட்டி கடை, எனக்கு என்ன? அப்புறம் அவங்க சாப்பிடலனா நம்ம வீட்டுல வர எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கணும். அதுக்கு என்னென்ன தேவையோ பார்த்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. முடிஞ்ச அளவுக்கு சாயங்காலம் சீக்கிரம் வந்துட பாரு, அப்பதான் எல்லாத்தையும் ரெடி பண்ண முடியும். உங்க அப்பாட்ட சொன்னா நைட்டு வேலை இருக்கான், பத்து மணிக்கு தான் வருவேன்ட்டாரு. நீயாவது சீக்கிரம் வாடா, நான் எங்கிட்டும் போய் அலைய முடியாது.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க என்னென்ன வாங்கணுமோ அதை மட்டும் ஒரு லிஸ்ட் போட்டு எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க. ஆபீஸ்ல இருந்து வர மாத்திரம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா.
சரிம்மா, நான் சாப்பிட்டு அப்படியே கிளம்புறேன்.
ஆ, உன் பொண்டாட்டி என்ன பண்றா?
சாப்பாடு எடுத்து வைப்பான்னு நினைக்கிறேன். என்னம்மா?
ஒன்னும் இல்ல, காலையில இருந்து ஆளையே பார்க்கலையே, அதான் கேட்டேன்.
மா, அவ இப்போலாம் அடிக்கடி வயிறு வலிக்கு முதுகு வலிக்குங்கிறாமா. நைட்டெல்லாம் சரியா தூங்க கூட மாட்டேங்கிறா.
மாசம் ஆறாச்சுலடா, இன்னும் ஒன்னொன்னா செய்யத்தான் செய்யும். அதுக்காக பகல்ல படுத்து தூங்கிட்டு இருக்காம நைட்டுக்கு மொத்தத்துக்கும் தூக்கம் வராது. சும்மா வீட்டு வேலையை குனிஞ்சு நிமிந்து பார்த்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்க சொல்லு. அப்பதான் குழந்தை பிறக்கிற டைமும் ஈஸியா இருக்கும்.
ம் சரிதான்.
என்னடா?
ஆ சொல்றேம்மா.
ஆ சரி போ, சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பு.
ம்.
இப்பவே வயிறு வலி முதுகு வலி, மாசம் ஆறாச்சுல, இன்னொரு மூணு நாலு மாசம் தான் என் பேர பிள்ளைய கை நிறைய தூக்குவேன். கேட்கவே சந்தோஷமா இருக்கு. என்னதான் நம்ம அக்கா சித்தி பெரியம்மா அத்தை அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரொமோஷன் கிடைச்சாலும் பாட்டிங்கிற ப்ரொமோஷன் தான் ரொம்ப பெருசு. அதுவும் என் மகன் பிள்ளை. இந்த விஷயத்துல பாட்டியாக போறேன்னு நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை சாப்பிட வாங்க. ஆ, இத வாரேன். சக்தி, இங்க என்ன நடக்குது? சிவானிக்கு கல்யாணம் கல்யாணம் பேசுறீங்க, வீட்ல வச்சுதான் கல்யாணமா?
ம் ஆமா.
ஏன் சக்தி, என்னாச்சு? உங்க வீட்ல அவ ஒரே பொண்ணு, எவ்வளவு கிராண்டா எவ்வளவு அழகா பண்ணலாம், எதுக்காக வீட்ல வச்சு சிம்பிளா?
எங்க அம்மா கேட்கணுமே. முத சிவானிக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பமே இல்ல. அம்மா கேட்காம ஆட்டமா ஆடி கடைசியில அவ ஒத்துக்கிட்டு சரின்னு இருக்கா.
ஓ, அதனாலதான் சிவானி அப்பப்பா அழுகுறாளா?
அழுகுறாளா? நீ பாத்தியா?
ம், நேத்து பார்த்தேன்.
அதாமா, அவ ஏதோ கவலைப்படுறா. திடீர்னு கல்யாணம், இந்த வீட்டை விட்டு போறேங்கிறனால கவலைப்படுறாளா இல்ல என்ன காரணம் எனக்கு எதுவுமே புரியல. ஆனா ஸ்வேதா, சிவானிய மட்டும் விட்டுறக்கூடாது. உனக்கே தெரியும்ல, அவளுக்கு அண்ணனா நான் நடந்துகிட்டதே இல்ல. இப்ப அவளை நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். அவ கல்யாணத்தினால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. மாப்பிள்ளை நல்ல பையன், நான் பார்த்துட்டேன், விசாரிச்சுட்டேன். அதுக்காக தான் நான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன். இல்ல அம்மா என்ன சொன்னா என்ன, நான் மாட்டேன்னு இருப்பேன்.
நீங்க திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்கல்ல, அதனாலதான் சிவானி பயப்படுறா போல.
அப்படிதாம்மா நானும் நினைக்கிறேன்.
பாரு சக்தி, எல்லாத்துக்கும் ஓகேனா கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லுங்க. நீயும் கஷ்டப்பட்டுட்டு சிவானியும் கஷ்டப்பட்டுட்டு அந்த மாதிரிலாம் கல்யாணம் வேண்டாம். பிடிச்சா மட்டும் செய்யலாம் சக்தி. சிவானி கிட்ட திரும்பவும் கேட்டுக்கோ.
இல்லம்மா, நான் திரும்ப திரும்ப கேட்டுட்டேன். அவ கல்யாணத்துக்கு ஓகே தான் சொல்றா. எனக்கு தான் என்னமோ கஷ்டமா இருக்கு.
சக்தி, நீ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்ல. உன்னை பார்க்கவே வித்தியாசமா தெரியற. கவலையை விடு, கண்டிப்பா சிவானி நல்லா இருப்பா.
ம்
ஏய், என்ன நடக்குது இங்க?
சிவானி,
என்ன சக்தி அண்ணா, இப்படியெல்லாம் நீ நின்னு பேச மாட்டியே, என்னாச்சு? என் கல்யாணத்தோட சேர்த்து உங்க கல்யாணத்தையும் வச்சுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டீங்களா? ஏய் ஸ்வேதா, என்ன எங்க அண்ணனை சம்மதிக்க வச்சிட்டியா? கல்யாணமே வேணாம், ஸ்வேதா கூட ஃப்ரெண்டாவே இருந்துக்குவேன்னு சொன்னா என்னாச்சு உங்களுக்கு? சக்தி அப்படியா சொன்னா? என்ன ஃப்ரெண்டாவே பாத்துக்குவேன்னு சொன்னானா?
சிவானி, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னண்ணா
ஸ்வேதா எனக்கு ஓகே சொல்லிட்டா.
என்ன நான் சொல்ற? அவ எப்பவோ ஓகே சொல்லிட்டா, நீ தான் மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த.
சிவானி, அப்ப சொன்ன ஓகே வேற, இப்ப ஸ்வேதா சொன்ன ஓகே வேற.
ஆ, புரியலையே சிவானி. என்ன ஸ்வேதா, என்ன ஓகே சொன்ன? சக்தி அண்ணா சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நானும் இவ்வளவு நாள் புரியாம தான் இருந்தேன் சிவானி, இப்பதான் எனக்கே புரிஞ்சது. ரொம்ப thanks Shivani. தேங்க்ஸா? எதுக்கு? என்ன நீயும் தானே நல்லா பாத்துக்கிட்ட. என்ன சொல்ற?
இன்னும் புரியலையா?
ம்ஹும்.
ஸ்வேதாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
என்னடா சொல்ற ஸ்வேதா? ம். ஓ, ஞாபகம் வந்த பிறகு எங்க அண்ணனுக்கு ஓகே சொல்லிட்டியா? ம்.
ஐயோ, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஸ்வேதா, ஒன்னு சொல்லட்டா? இந்த நாளுக்காக எங்க அண்ணன் தினம் தினம் காத்திருந்தான். உனக்கு ஞாபகம்லாம் வரணும், ஏன் சக்தி அண்ணாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். இதுக்காக என் அண்ணா எவ்வளவு ஆசைப்பட்டுட்டு இருந்தான் தெரியுமா? <laughs> என்னாலேயே நம்ப முடியல. அண்ணா, நீ சோ லக்கி. பாத்தியா, நீ நினைச்சது சீக்கிரமே நடந்துருச்சு.
ம், ஆமாமா.
ஆ, இப்ப கல்யாணத்துக்கு மாட்டேன்னு சொல்ல மாட்டேல? சீக்கிரம் என் அண்ணிய கல்யாணம் பண்ணிக்கோ. சிரிக்கிறியா?
ம்.
ஆ சிவானி, நீ சொல்லு, உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்ல ஸ்வேதா, எனக்கு ஓகே தான். இல்ல இல்ல சிவானி, உண்மை சொல்லு. இங்க பாரு, உனக்கு பிடிக்கலாட்டி நீ யார பத்தியும் யோசிக்காத. ஏன்னா இது உன் வாழ்க்கை. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. உன்னோட கல்யாணத்தை நடக்க விடாம நாங்க பாத்துக்கிறோம். இல்ல அதெல்லாம் இல்ல ஸ்வேதா, ஓகே தான். சிவானி, ஸ்வேதா, நீயும் எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற. ஏன்னா ஸ்வேதா, எங்க அம்மா ஆசைப்படியே நடக்கட்டும். இந்த வீட்ல நான் ஆரம்பத்துல இருந்து கஷ்டம் தான் பட்டிருக்கேன். இதுவும் ஒரு கஷ்டம்னு ஏத்துட்டு தானா வெளியே போயிடுறேன். சிவானி, ஸ்வேதா, உனக்கு ஞாபகம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அண்ணனை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். என்னோட ஆசை அதான். என் அண்ணனை நல்லா பாத்துக்குவேல. என்ன இப்படி சொல்லிட்ட? உன் அண்ணனை மட்டும் இல்ல, சக்தி சொல்லியிருக்கான் இந்த வீடு என்னோடதுன்னு. இங்க இருக்கிற எல்லாரும் என் குடும்பம். உங்க எல்லாத்தையும் நான் நல்லா பாத்துக்குவேன். இவ்வளோ நாள் எனக்கு பொறுப்போ கஷ்டமோ நான் எதையுமே யோசித்தது கூட கிடையாது. இனி எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்வேன். நீ இப்படி எல்லாம் பேசுறத கேட்கவே சந்தோஷமா இருக்கு ஸ்வேதா.
சிவானி, நீயும் சந்தோஷமா இருக்கணும். எதா இருந்தாலும் அண்ணனா மதிச்சு என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா. என்னண்ணா ஒரே ஆளுக்கு சத்தமா கேக்குது, என்ன?
கல்யாணத்துக்கு டெக்கரேட் பண்ண வந்திருக்காங்கம்மா. அதான் முன்ன வாழை மரம், அப்புறம் தோரணம், பின்னாடி தான் பூ அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்டன் அங்க வச்சுதான் உன் கல்யாணம்.
ஓ சரிண்ணா.
சரி வா, எங்கேயாவது கடைக்கு போலாமா?
இனிமேலா? எதுக்குண்ணா?
வா, ஜாலியா வெளியே போயிட்டு வரலாம்.
இல்லண்ணா இருக்கட்டும், எனக்கு ஒரு மாதிரி தலைவலியா இருக்கு. நான் என்னடா சத்தமா கேக்குதுன்னு தான் கீழே இறங்கி வந்தேன். நான் கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கிறேனா.
ம் சரிம்மா, போ. சாயங்காலம் முடிஞ்சா கூட கிளம்பு. உனக்கு தேவையானது பிடிச்சது எல்லாத்தையும் சொல்லு. போய் வாங்கிட்டு ஹோட்டல்ல கூட சாப்பிட்டுட்டு வரலாம்.
சரிண்ணா, முடிஞ்சா கிளம்புறேன். ஸ்வேதா, நான் போறேன், நீ பாத்துக்கோ. சிவானி.
ஸ்வேதா, சரி வா, கல்யாணத்துக்கு தேவையெல்லாம் பார்க்கலாம்.
ம் சரி சக்தி. என்னங்க, அத்தை சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
அண்ணா பூ வாங்கினியா?
ம், வாங்கியாச்சு.
ஹாசினி, நீ நாளைக்கு கட்டுற சாரியெல்லாம் அயன் பண்ணி வச்சிட்டியா? ஆ வெஸ்டேன் poomari. நாளைக்கு சாரி தானா இல்ல சுடி? <laughs> சாரி தான். ம் ஓகே.
பாப்பா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்களா? யார் யார்கிட்ட சொல்லியிருக்க?
ஆனா காலேஜ்ல உள்ள யாருக்கும் சொல்லல. சொன்னா போதும், இந்த ஒரு வருஷம் முடியவங்கள அவ்வளவுதான். இத சொல்லியே கலாய்ப்பாளுக. நந்தினிட்ட சொல்லிட்டேனா அவ கண்டிப்பா வந்துருவா.
ஓ சரி சரி. ஆ நானும் thiruvasugi எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அப்பாவும் சொல்லியாச்சுல, அதனால எல்லாரும் வந்துருவாங்க.
என்னங்க சாதனாட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேமா, காலையில கரெக்டா வந்துருவா.
அவளா எப்படிங்க வர முடியும் தனியா?
ஆட்டோ பிடிச்சு வந்துறேன் இருக்காமா. நம்ம வீடெல்லாம் தெரியும்ல, அது மாதிரி காலையில எனக்கு ஏதாவது ஒர்க் இருந்தா கண்டிப்பா நான் போக முடியாது. அவளும் நான் வரணும்னு எதிர்பார்க்கல, கரெக்டா வந்துருவா.
ஆ சரிங்க. ராஜு அண்ணா.
ஏ கருப்பி, வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேருக்காக தான் வெயிட்டிங்.
சாரிண்ணா, நீங்க அப்பதே கூப்பிட்டீங்க. ஆனா எங்களுக்கு ஒர்க் இருந்தது, இப்போதான் நான் முடிச்சோம்.
சரிம்மா.
சொல்லுங்கண்ணா, எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க?
டாமி, நாளைக்கு நம்ம வீட்ல ஃபங்க்ஷன் தெரியும்ல?
தெரியும்ண்ணா, ரெண்டு நாளா நம்ம வீட்ல அந்த பத்தி தானே பேச்சு.
ம் நாளைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும். உங்களால முடியுமா?
ஆ
முடியலன்னா சொல்லுங்க, கடையில வாங்கிடலாம். உங்ககிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணலாம் தான் உங்களை கூப்பிட்டேன்.
இல்ல இல்ல ராஜு அண்ணா, நாங்களே சமைக்கிறோம். ஃபங்க்ஷனுக்கு கடையில வாங்குறத விட வீட்டு சாப்பாடு தான் சூப்பரா இருக்கும். நானும் என் இவங்களும் சேர்ந்து சமைச்சா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்னா.
<laughs> சரிம்மா, அதனாலதான் கேட்டேன். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, சமைச்சிடலாமா?
என்னண்ணா எல்லார் வீட்லயும் அதை செய் இதை செய்யு ஆர்டர் பண்ணுவாங்க, நீங்க செய்யலாமான்னு கேக்குறீங்க. அதெல்லாம் சூப்பரா செஞ்சு அசத்திடுவோம். எங்க ஹாசினி அக்கா ஃபங்க்ஷன் சூப்பரா அசத்திடலாண்ணா.
சரி டாமி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு காஃபி டீ ஏதாவது அரேஞ்ச் பண்ணிருங்க. அப்புறம் அவங்களுக்கு ஸ்வீட் காரம் கடையில இருந்து வாங்கிட்டேன். நீங்க சமையல் பண்றது நம்ம வீட்டாள்களுக்கு தான்.
ஆ சரிண்ணா, சூப்பரா செஞ்சிடறோம்.
ம்
ராஜு அண்ணா, நான்வெஜ்ஜா இல்ல வெஜ்ஜா?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நான்வெஜ் தான் பிடிக்கும். ஆனாலும் நீங்க என்ன சமைக்க சொல்றீங்களோ அதையே நாங்க சமைக்கிறோம்.
நாளைக்கு நான்வெஜ் வேண்டாம், வெஜ்ஜே போதும். உனக்கு நான்வெஜ் சாப்பிடணும்னு சொன்னேல, நாளைக்கு நைட்டு கடையில வேணா ஸ்பெஷலா வாங்கி கொடுத்துறேன்.
<laughs> நிஜமாவானா? எனக்கு நாளைக்கு கடையில என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா குடுக்கறேமா, ப்ளீஸ் சிரிக்காத, நார்மலா சிரி.
ஆனா கருப்பியோட சிரிப்பு கூடவே பிறந்தது, அதை மாத்தவே முடியாது. <laughs> கரெக்டா சொன்ன ஹாசினி, இது என் கூடவே பிறந்தது.
சரி சரி போதும்.
இவங்க நான் சிரிச்சாலே எல்லாரும் போதும் போதும்னு பயப்படுறாங்க. ஏன் இவங்க?
அது வந்து கருப்பி, நீ சிரிக்க மொத்தம் ரொம்ப அழகா இருக்கியா, உன் அழகுல யாரும் மயங்கிற கூடாதுல, அதுக்குதான்.
<laughs> அப்படியா இவங்க? ஐயோ,
அழகுல மயங்க மாட்டாங்க, பயத்துல மயங்கிருவாங்க. கருப்பி சந்தோஷமா இருக்கட்டும்னு பொய் சொன்னேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஓகே.
<laughs> இவங்க நீங்களும் என் சிரிப்புல மயங்கிட்டீங்களா? அந்த பக்கம் திரும்பிட்டீங்க.
ஆமாமா, பயங்கர மயக்கம் வருது, போதும் சிரிச்சது.
<laughs> சரி இவங்க. ஐயோ, நான் ரொம்ப அழகா இருக்கேன். அதுவும் சிரிக்க மாத்திர ரொம்ப ரொம்ப அழகா இருக்கேன். <laughs> வாங்க இவங்க, நாம போலாம். ராஜு அண்ணா, poomari அக்கா, ஹாசினி எல்லாருக்கும் குட் நைட். குட் நைட் மா, போ போய் தூங்கு.
டாமி
வாரேன் ராஜு அண்ணா.
மயங்கிட்டியோ?
ம், கொஞ்சம் ஹெவியா.
<laughs> சரி போ, போய் தூங்கு.
ம்.
ஊருக்குள்ள கவலை இல்லாத ஆளுகனா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
உண்மைதான்.
வாழ்க்கையில ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தாதான் கவலை கஷ்டம்லாம் வரும். எதையும் எதிர்பார்க்காம வாழ்க்கை போற போக்குல சந்தோஷமா போயிட்டா இந்த மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
அது உண்மைதானா? ஆனா நம்ம மனசுதான் கேட்காதே. ஆமா ஆமா கண்டிப்பா. சரி poomari, நீங்களும் தூங்குங்க.
ஹாசினி, தமிழ் ஊருக்கு போயாச்சா?
ஆ அப்பவே போயிட்டானா. கால் பண்ணா காலையில சீக்கிரம் எழுந்து கிளம்பிடுவாங்கண்ணா. இங்க ஒரு பத்து மணிக்குள்ள வந்துருவாங்க.
ஆ சரிம்மா, சரி போ தூங்கு. நாளைக்கு நாம தான் காலேஜ் லீவேன்னு பத்து மணி வரைக்கும் தூங்காத. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த பிறகு கிளம்பாதாமா. கொஞ்சம் நல்ல பொண்ணா காலையில ஒரு ஏழு மணிக்காவது எந்திரிச்சு ரெடி ஆயிடுங்க.
ஏழு மணிக்கேவா? தமிழ் வீட்ல இருந்து பத்து மணிக்கு தானே வருவாங்க. ஒன்பது மணிக்கு எந்திரிச்சா போதும். ஒன் ஹவர்ல சூப்பரா ரெடி ஆயிடலாம்.
சரிதான், உண்மையிலே தமிழ் பாவம்.
என்னண்ணா?
தமிழ் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு சொன்னேமா. போ போய் தூங்கு.
சரிண்ணா, குட் நைட். ஆ குட் நைட் ஹாசினி.
அப்புறம்டி நாமளும் தூங்கலாமா?
ம் தூங்கலாமே.
சந்தோஷமா இருக்குல்லடி.
ம் நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு முத முறை நடக்கிற ஃபங்க்ஷன் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம் கல்யாணத்துக்கு தான் நாலு வருஷம் நாலு வருஷங்கிறா. ஒரு ரெண்டு வருஷம் படிச்சு முடிச்ச பிறகுனாலும் ஓகே, வேலைக்கு போயிட்டு தான் கல்யாணங்கிறா. ம்
சரி விடுங்க, அவளோட ஆசைப்படியே நடக்கட்டும். தமிழ் தான் எல்லாத்துக்கும் ஓகே சொல்றான்ல. இந்த காலத்துல பொண்ணுங்களுக்கு படிப்பு வேலை எல்லாமே முக்கியம். அதனால ஹாசினி அவ மனசுப்படியே நடக்கட்டும்.
அது உண்மைதான். என்ன இப்படி எல்லாம் பொண்ணு பார்த்துட்டு நாலு வருஷம் தள்ளி போகுதே, அதை நினைச்சாதான் ஒரு மாதிரி இருக்கு.
அது உங்க அம்மா கேட்கணும். உடனே பார்க்க வர சொல்லனா என்ன பண்ண முடியும்?
ஆ ஆமா சரிடி, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். அம்மா காலைல எந்திரிச்சு சீக்கிரம் வரணும்னு இருக்காங்க. இல்ல காலைல ஆறு மணிக்கு கதவு டம்மு டம்முன்னு உடையும்.
<laughs> உண்மைதாங்க.
ம் சரி எழுந்துரு, விரிச்சு தரேன் படுப்போம்.
ஆ
வாசுகி வாசுகி, என்ன பண்ற இன்னும்?
என்னங்க? நம்ம தூங்குறதுக்கு க்ளீன் பண்ணி விரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ம் முடிச்சிட்டேன்.
சரி வா போலாம்
போலாமா? எங்க?
மாடிக்கு.
எதுக்கு இந்நேரம்?
வா
எதுக்குன்னு சொல்லு.
சொன்னாதான் வருவியா?
அப்படின்னு இல்ல, இருந்தாலும் எதுக்குன்னு கேட்டேன்.
என் அழகு இன்னும் செவக்கணும்ல, அதுக்கு தான் கூப்பிடுறேன்.
ஆ புரியலையே.
வா
ம் சரிதான்.
<laughs> வா.
தூக்கிட்டு வரியா?
அடி வாங்குவ, இப்பதான் சாப்பிட்டுருக்கேன்.
பரவாயில்ல, மாடி ஏறணும்ல, தூக்கிட்டு வாயேன்.
கறி வலிக்குதா?
ம்
<laughs> எப்படிமா ஊன் சொல்ற?
அது அப்படிதான்.
சஞ்சனா அந்த வாரம் வாரேன் இருக்கா, உன்னை பத்தி நிறைய சொல்லணும்.
எதுக்குங்க அவகிட்ட என்ன சொல்ல போறீங்க?
உன்னோட சோம்பேறித்தனம் உங்க வீட்டுல இப்படிதான் இருந்தாளான்னு கேட்கணும்.
ஆமா ஆமா, அவ என்னை விட மகா சோம்பேறி. நீங்க அவகிட்ட என்ன பத்தி கேட்க போறீங்களாக்கும்? அவகிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. எங்க அம்மா கிட்ட கேட்டாலாவது கதை கதையா சொல்லுவாங்க, கழுவி கழுவி ஊத்துவாங்க.
<laughs>
அவட்ட கேக்குறது பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா நானும் அவளும் எங்க வீட்டுல அட்டை சோம்பேறி தான்.
ஆனாலும் புடிச்சிருக்கு வாசுகி, என்ன சொன்னாலும் ஒத்துக்கிற பாத்தியா?
அதெல்லாம் என்னோட பெருந்தன்மை.
ஆமா லூசு, ரொம்ப பெருந்தன்மைதான். சரி வா.
தூக்குறியா?
அடி வாங்குவ, நடந்து வா.
போடா, எனக்கும் நடக்க தெரியும்.
சரிம்மா வா.
ம். ஏ திரு, மருதாணியா?
ம்,
நான் எதிர்பார்க்கவே இல்லை திரு. எப்படி அரைச்செல்லாம் கொண்டு வந்திருக்க? எப்படி திரு, எப்படி நீயா அரைச்ச?
பக்கத்துல வள்ளியக்காவா அரைக்க சொன்னேன். எப்படி?
திரு, என்னால நம்பவே முடியல. மருதாணி எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கொடுங்க.
ஏ வாசுகி, என்ன பண்ண போற?
என்னங்க? மருதாணிங்க வைக்க போறேன்.
நீ ஏன் வச்சுக்கிறதுக்கு தான் மருதாணி மரம் தேடி அதை கஷ்டப்பட்டு பறிச்சு வள்ளியக்காட்ட கெஞ்சி அரைக்க சொல்லி கொண்டு வந்தேனா?
ஆ,
சொல்லு.
என்ன
என் பொண்டாட்டிக்கு நான் வச்சு விடுவேன்.
உங்களுக்கு மருதாணியா வச்சு விட தெரியுமா?
ஆமாமா, நிறைய பொண்ணுங்களுக்கு வச்சு பழகிருக்கேன். சூப்பரா வைப்பேமா.
டேய்
<laughs> பிறகு வைக்க தெரியுமானா குடு, உனக்கு தான் வச்சு பழகணும்.
இங்க பாரு, அழகா நீட்டா வைக்கணும். வைக்க தெரியாம வச்சா நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும்.
ஓ அப்படியா, சரி சரி குடு. நம்ம வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி அந்த ஸ்னேகா.
ஸ்னேகாவா?
ஆமாமா, அவன் காலேஜ் கூட.
ம், செகண்ட் இயர் படிக்கா.
ஆ, நான் அரைச்சி வாங்கிட்டு வர மாத்திரம் அவ வச்சு விட சொன்னா. முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப பழகணும்னா அவளுக்கு வேணா வச்சு விட்டு. <laughs> என்ன முறைக்கிற? நீ தானே நீட்டா அழகா.
நீ அவகிட்ட பேசுனதே தப்பு. இதுல அவ கையில போய் பழகுறேன்னு சொல்ற பாத்தியா, இது அதை விட தப்பு.
ஆ, அதுக்கு
தப்புக்கு தண்டனை.
தண்டனையா? என்ன
எனக்கு ரெண்டு கையிலே மருதாணி வச்சு விட்டு கீழே ரூம்க்கு நீ தான் தூக்கிட்டு போனோம்.
இவ்வளவுதானா?
வேற என்ன எதிர்பார்க்கற?
கோபப்படுவா கத்துவா அடிப்பேன்னு நினைச்சேன், அவ்வளவுதானா?
எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்டா. நீ என்ன வெறுப்பேத்திற்காகவே பேசுவ. கோபப்படலாம் வாய்ப்பே இல்ல. சரி பிடி, வச்சு விடு. குளிர வேற செய்து நல்லா இங்க வந்து உட்கார வச்சிருக்க. இது வீட்டுக்குள்ளே இருக்கலாம்.
உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் மருதாணி வச்சு விட போறேன். அது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கணும்ல, அதுக்குதான் அந்த குளிர்ல உன்னை உட்கார வச்சிருக்கேன்.
ஆமாண்டா, குளிர்ல உட்கார வச்சு ஜில்லுன்னு மருதாணி வச்சு விடு. நாளைக்கு நல்லா சளி காய்ச்சல் வந்து உட்காந்துருக்கேன்.
அப்படி காய்ச்சல வர விட்டுருவேன், என்ன மீறி எதுவும் நெருங்க முடியாது.
சரிதான்ப்பா, வச்சு விடு.
<laughs> கொண்டா.
ம் ம்.
ஜன்னல் எட்டி ஏன் பார்க்கிற?
இள நெஞ்ச தொட்டு தொட்டு நீதாக்குற.
கண்ணாலே பேசாதே, கல்யாணம் பேசு. கையோடு கை சேர்த்து பூங்காத்தா வீசு.
மருதாணி அரைச்சு வச்ச, மஞ்சள் தண்ணி கரைச்சு வச்ச ராணி ராணி.